உலகில் எந்த நாடுகளிலெல்லாம் சுதந்திர போராட்டங்கள், உள்நாட்டு கலவரங்கள், போர் நடக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று பாதிக்கப்படும் மக்களுக்கு உதவிகள் செய்து வந்தார். அன்னை தெரேசா அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு தனது குழுவினருடன் வீதி வீதியாக யாசகம் கேட்டு செல்வார். ஒருமுறை ஒரு கடைக்காரரிடம் உதவி கேட்டார். அவர் கண்டும் காணாமல் இருந்ததால் தெரேசா மீண்டும் கை நீட்டி உதவி கேட்டார். கோபமடைந்த கடைக்காரர் வாயில் மென்று கொண்டிருந்த வெற்றிலைப்பாக்கு எச்சிலை தெரேசாவின் கைகளில் துப்பினார். சற்றும் பொறுமையை இழக்காத அன்னை தெரேசா, இது நீங்கள் எனக்கு கொடுத்தது, பசியில் வாடும் குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என கேட்டதும் அந்த கடைக்காரர் வெட்கி குறுகி போய் தன்னால் இயன்ற பண உதவியை செய்தார். இப்படி சேவை செய்யும் போது பல அவமானங்களையும் சங்கடங்களையும் சந்தித்தார். இவ்வுலகில் நோயாளிகளும் ஏழைகளும் லட்சக்கணக்கில் இருப்பதால் அவர்களுக்கு சேவை செய்யவே கடவுள் என்னை படைத்திருக்கிறார் என கூறிக்கொண்டே சேவையாற்றுவார் அன்னை தெரேசா. 1969ஆம் ஆண்டு மேல்கம் முக்கரட்ச் என்பவரின் சம்திங் பியூட்டிஃபுல் ஃபார் காட் என்ற ஆவணப்படம் அன்னை தெரேசாவின் புகழை உலகெங்கும் கொண்டு சென்றது.